வணக்கம் வணக்கம். இப்போ நம்ம வந்து சேமியா கிச்சடி செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், கேரட்டும் பீன்ஸும் நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. பாருங்க, வாணல் காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சோம்பு போடலாங்க, கடுகு தேவையில்லை, சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வறுக்கட்டுங்க, செவக்கட்டும். உளுத்தம்பருப்புலாம் நல்லா செவந்துச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதக்கலாங்க. நம்ம வதக்கிட்டு பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி, இந்த காயெல்லாம் சேர்த்து வதக்கலாங்க நல்லா. இதுவும் நல்லா வதங்கட்டுங்க, நம்ம அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இது சேமியாத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இதுலேயே கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பசங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வேணாங்க, நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கலாங்க நம்ம. இதுவும் நல்லா வதங்கட்டுங்க. அந்த பச்சை வாசம்லாம் போட்டோம் மிளகாத்தூளோட. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. அது பாருங்கள், இது வந்து நூற்றி ஐம்பது கிராம்ங்க ஒரு பேக்கெட் சேமியா. இதுக்கு வந்து நம்ம அரை லிட்டர் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், இது நான் அரை லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். நான் ரெண்டு பேக்கெட் எடுக்கிறேங்க, அதனால் நான் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. பாருங்கள், ஒரு பேக்கெட்டுக்கு அரை லிட்ரு, ரெண்டு பேக்கெட்டுக்கு ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றிக்கிறேங்க நான். இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா நம்ம கரெக்டாக இருக்குங்க. இது நல்லா கொதிக்கிட்டுங்க. நம்ம அப்புறமா சேமியா சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இந்த சேமியா போட்டுக்கலாங்க நல்லா. இது அப்படியே நல்லா வேகட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாங்க. நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சேமியா சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நல்லா நம்ம கலந்துட்டோம். சூப்பரான சேமியா கிச்சடி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.